வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். அதிகாரம் எண் எண்பது, நட்பாராய்தல். நாடாது நட்டலின் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஆராய்ந்து கூடும் நட்பு நன்மை தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தாம் தாம் துயரம் தரும். ஆராயாத நட்பு சாகும் வரை துன்பம். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இன்னனும் அருந்தியாக்கு நட்பு. குணம், குடி, குற்றம், சினம் கண்டு நட்பு கொள். குடி பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொடல் வேண்டும் நட்பு. நாணம் கொண்டவனை விலை கொடுத்து நட்பாக்கு. அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளர். நல்லதை நல்கும் நட்பு தேவை. கேட்டினும் உண்டோ உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். துன்ப காலம் நண்பனின் நட்பு அறியும் காலம். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஓரிவிடல். அறிவிலான் நட்பு அகற்றுக. உள்ளற்க உள்ளம் கொல் கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. ஆபத்துக்கு உதவாதவனை நட்பு கொள்ளாதே. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். உதவா நட்பு உள்ளம் சுடும். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் உருவுக ஒப்பிலார் நட்பு. மாசற்றாரை நட்பு கொள். திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் படி வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.